வணக்கம். இன்றைக்கி வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு ஒரு நொங்கு சர்பத் செய்யலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நொங்கு வந்து ஒரு 8 நொங்கு நான் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து சப்சா சீட் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இது கூட சிரப்பு, நன்னாரி சிரப்பு, வீட்டிலே செஞ்ச சிரப்பு இது. அதனால தான் கலர் உங்களுக்கு கம்மியாக இருக்குது, எடுத்து வச்சுருக்கேன். கூடவே வந்து 2-3 லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இருக்கட்டும். இப்போ நொங்கை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை கட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் கையால் கூட நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இது மட்டும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு, இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் வந்து அந்த சிரப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம சப்சா சேர்த்து ஊற வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நொங்கும் சேர்த்துக்கோங்க. இது கூட லெமன் வச்சுருக்கோம்ல, அதை கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு லெமன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு கிண்டி விடுங்க. இது கூடவே கொஞ்சம் ஐஸ் சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி கஞ்சி கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க, வெயிலுக்கு இதமாக நொங்கு சர்பத்து ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.